இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட சமுர்த்தி திட்டம் இன்று முப்பதாவது ஆண்டை நிறைவு செய்திருக்கின்றது. எனவே இந்த முப்பதாவது ஆண்டை நிறைவு செய்யும் முகமாக பல வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் இதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் சமுர்த்தி பெறுகின்ற சிபிஓ அமைப்புகளை இணைத்து ஒரு மாபெரும் கரப்பந்தாட்ட போட்டியினை மா- மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் நடாத்தியிருந்தது. அஹ் இதில் பதினான்கு பிரதேச செயலகங்கள் உள்ளடக்கலாக இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய போட்டியில் ஒன்பது பிரதேச செயலகங்கள் கலந்து கொண்டு அஹ், இந்த போட்டியில் பங்கு பெற்றிருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த அஹ், சமுர்த்தி திட்டம் அஹ், பெரும்பாலும் ஏழை மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான ஒரு பங்களிப்பை செய்து அஹ், முன்னேறி கொண்டு வந்த ஒரு வேலை திட்டமாக இருக்கின்றது. இன்று அந்த சமுர்த்தி திட்டத்தின் ஊடாக ஆம், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சமுர்த்தி வங்கிகள் ஆரம்பிக்கப்பட்டு அதில் கொடுக்கல் வாங்கல்கள் மேற்கொள்ளப்பட்டு இன்று அஹ், பலருக்கு கடன் வழங்கப்பட்டு தங்களுடைய சுய தொழிலை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்ற இந்த கரப்பந்தாட்ட போட்டியானது மட்டக்களப்பு அஹ், பெவர் மைதான உள்ளக விள விளையாட்டரங்கில் இந்த போட்டி நடைபெற்றது. அஹ், மாவட்ட மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி அஹ், பணிப்பாளர் எஸ் ராஜ்பாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டியில் அஹ், இறுதிப் போட்டிக்கு செங்கலடி பிரதேச செயலக அணியும் வாழைச்சேனை பிரதேச செயலக அணியும் போட்டி போட்டு மிகவும் இறுக்கமான போட்டிகளாக இறுதியில் செங்கலடி பிரதேச செயலக அணி வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடியிருந்தது. இரண்டாவது இடத்தை அஹ், வாழைச்சேனை பிரதேச செயலகம் பெற்றிருந்தது. எனவே இந்த முப்பதாவது ஆண்டு நிகழ்வில் ஒரு அங்கமாக நடைபெற்ற இந்த கரப்பந்தாட்ட போட்டி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் சிறப்பான முறையில் அஹ், நடந்தேறியதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது..